வணக்கம். பத்திரிகையாளர் திரு பன்னீர் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
விஜய் கூட்டத்தில் 40 பேர் இறந்தது, அதுக்கு முழு பொறுப்பையும் வந்து அரசாங்கம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு வந்து தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நரேஷன் செட் பண்றாங்க, இது ஒரு மிகப்பெரிய சதி அப்படின்னு ஒரு நரேஷன் செட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் 3 பக்க அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையில் சில விஷயங்கள் வந்து இப்போ வந்து வந்திருக்கு. இப்போ தவெக தரப்பிலிருந்தும் இல்லை நடுநிலைவாதிகள்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய நரேஷன் என்ன அப்படின்னா, அவங்க ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இடத்த கொடுத்ததே ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அடிப்படையில் ஒரு பெரிய துயரம் நடந்திருக்கு. இறந்து மயங்கி விழுந்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கிறப்ப எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி ஆகுது. 2, 3, 4ன்னு கூடுது. அரசு நிர்வாகம் ரொம்ப வேகமாக செயல்பட தொடங்குது. பக்கத்து மாவட்டத்தில் உள்ள மருத்துவர்களெல்லாம் கரூருக்கு வர சொல்கிறாங்க. அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடைவெளியில் இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ண சிலர் முயற்சி பண்ணுறாங்க. அது யார் அப்படி அப்படின்னா, அதுவும் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மரணத்தை வச்சு வந்து பிண அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சம்பவம் நடந்து அந்த எண்ணிக்கை வந்து 10, 15ன்னு வந்துக்கிட்டு இருக்கும்போது தவெக தரப்புலேருந்து அதிர்ச்சிகரமான ஃபார்வர்டு மெசேஜ்களும் எந்த விதமான அடையாளமும் இல்லாத ஃபேஸ்புக் பேஜஸ் இருக்கும்ல, தளபதி மொபைல்ஸ் அப்படி இப்படின்னு சும்மா வச்சுருப்பாங்கல்ல, இந்த பேஜஸ் வழியாக ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணுறாங்க. உண்மையிலேயே நேற்று நடந்த சம்பவத்தை விட ஆபத்தானது இந்த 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 மாதிரியான இடம்தான். ஒரு இரவு இல்லை, அது சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆரம்பிச்சிட்டாங்க.
இது இரவே ஆரம்பிச்சிட்டாங்களா?
விஜய் அங்கேருந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கிளம்புறதுக்குள்ளேயே ஒரு நரேஷன் செட் பண்ணிட்டாங்க. என்னன்னா பிண அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு. எத்தனை ஒருத்தன் சொல்கிறான், இது வந்து உண்மையிலே இங்கே நடந்தது தானான்னு தெரியல, மார்ச்சூரில் இருந்ததெல்லாம் எடுத்து கணக்கு காமிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. யாரா நீங்கள்லாம் அப்படிங்கிறது நமக்கே அதிர்ச்சியாக இருக்குது. ஆம்புலன்ஸ் வந்தால் பிடிச்சி அடிக்கிறாங்க, மார்ச்சூரில் இருக்கக்கூடிய உடலை எடுத்து கணக்கு காமிச்சிட்டாங்கிறாங்க
இது ஒரு விதமான சினிமாத்தனமா இல்லையா? நானே படிச்சு பார்த்த சிலது, மக்களை பிடிச்சிட்டு போய் மயக்கம் போட்டவங்களுக்கு விஷ ஊசி போட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க
அப்படிங்கிறாங்க. ஒரு அம்மா வந்து பையன் இறந்ததுல அழுதுகிட்டு இருக்கு. அவன் கொஞ்ச நேரத்தில் அவங்க அழுது அழுது அவங்க மயங்கி விழுந்துறாங்க, அவங்கள தூக்கி போடுறாங்க. 2 வீடியோ வச்சு பார்த்தீர்களா, இவர்கள் வந்து அழுதுகிட்டு கொண்டிருந்தவர்கள் இப்போது இவரை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் ஒருத்தன் வீடியோ போடுறான்.
ஆமா,
எனக்கு வந்து இந்த இந்த இடம்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே திட்டமிட்டு அங்கே இருந்து இந்த அந்த ஃபேஸ்புக் பேஜஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு 25,000 30,000 ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு 200 பேஜஸ்க்கு மேலே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பரப்புகிறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா, இந்த மரணம் நிகழ்ந்து கொண்டு இருக்கும்போதே எல்லாருமே மருத்துவமனையை நோக்கி போகிறாங்க. லோக்கல் எம்எல்ஏ மருத்துவமனைக்கு போகிறாரு, அமைச்சர்கள் மருத்துவமனைக்கு வர்றாங்க, பக்கத்து மாவட்டத்துடைய மருத்துவர்கள்லாம் அங்கே வரணுங்கிறாங்க, அரசு மருத்துவ பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளில் செலவு அரசு ஏற்றுக்கும். இப்படியான அறிவிப்புகளுக்கு இடையில ஏதாவது காப்பாற்றுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ண முடியுமோ அந்த முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு தரப்பு இது எல்லாத்தையுமே கான்ஸ்பிரசியாகவே பேசுது.
இல்லை அதில் நிறைய ஹிந்தி பேரில் நிறைய ஹிந்தி கொட்டேஷன்ஸ் போட்ட ஆட்கள் வெளி மாநிலத்திலிருந்து பிரச்சாரம்.
எப்படி இல்லை வெளிமாநிலத்திலிருந்து இதில் வந்து கமாண்ட் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த பேஜஸ் இருக்குல்ல, விஜயுடைய ஃபோட்டோஸை போட்டு ஒரு ஏதாவது அந்த கத்தி படத்தில் நிற்கிற ஒரு ஃபோட்டோவை போட்டு இப்படி பண்ணிட்டீங்களடா அப்படின்னு போடுறது, இப்படி சினிமாத்தனமான எல்லாமே அங்கங்கேருந்து சினிமா போஸ்டர்ஸு இதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு நரேஷன்ஸை மரணம் நிகழும் போதே ஏற்படுத்துகிறாங்க. இதுதான் வந்து இது எங்கேருந்து வருது, இந்த நரேஷன்ஸ் யார் கிரியேட் பண்ணுறா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த ஒவ்வொரு இடத்துல இருந்து யாருக்குமே இல்லை என்ன நடக்குன்னே தெரில. அண்ணாமலை இலங்கையிலேருந்து கிளம்பி வர்றாரு, அவர் வர்றாருன்னு சொன்ன உடனே அவர் அரசாங்கத்தை நோக்கி கேட்குறாரு. அடுத்து நீங்கள் சொல்கிற மாதிரி பல இடங்கள்லேருந்து இந்த கருத்துக்கள்லாம் வருது.
இல்லை, இதில் ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக் ஐடியில் பார்க்கும்போது அவர் வந்து ஊட்டி குன்னூர்னு போட்டிருந்துச்சு, ஒருத்தர் பெரம்பலூர்னு போட்டிருந்துச்சு. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கரூரில் நாங்கள் கேட்ட இடத்த கொடுத்துருந்தா, அதாவது அவங்க சொல்லக்கூடிய ரவுண்டானா உழவர் சந்தையை கொடுத்துருந்தா, அதே போடுறாங்க, ரவுண்டானா உழவர் சந்தையை கொடுத்துருந்தா எங்களுக்கு வந்து அந்த வேலுச்சாமிபுரத்தில் நடந்த மாதிரி ஆயிருக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த இடம்லாம் ரொம்ப பரிச்சயமாக தெரியும்.
இல்லை, அவங்களுக்கு இந்த விஜய் கட்சி ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு ஓசூர் தமிழ்நாட்டில் இருக்கிறதே தெரியாது.
ஆமாம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் திருச்சியிலேருந்து எப்படி அவ்வளோ 2 மணி நேரத்தில் அமைச்சர் வந்தாருங்கிறாங்க.
ஆமாம்.
திருச்சியிலேருந்து பஸ்ஸில் வந்தாலே 1 மணி நேரத்தில் வந்துடலாம். நீங்கள் நார்மலாக பஸ்ஸில் வந்தாலே வந்துடலாம். இது எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. இது எல்லாமே இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடு. நீ இப்படி போடு, ஒரே ரைட்டப்பில் மெசேஜ், அதே எல்லாமும் மாறி மாறி கமெண்ட், அண்ணா உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா, இறப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, மீட்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு, ஸ்டாண்ட் வித் விஜய். யார் விஜய் அக்யூஸ் பண்ணா? முதல் 3 மணி நேரத்துக்குள்ளே யாருமே விஜயெல்லாம் அக்யூஸ் பண்ணல. எல்லாருமே மரண செய்தி கேட்டு, அதுவும் குழந்தைகள், 3 குழந்தைங்க, 5 குழந்தைங்க, 5 பெண் குழந்தைங்க, 5 ஆண் குழந்தைங்க, எல்லாருமே அந்த பதட்டத்துலேயும் ஒரு தவிப்புலையும் தான் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடே இருக்குது. அதுக்கிடையில் ஸ்டாண்ட் வித் விஜய் அண்ணா, இதெல்லாம் அதாவது முன்னாடியே நரேசன் பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு வார் ரூம் வந்து ரெடியாக சனிக்கிழமை நைட்டு உட்காந்து வேலை பார்த்துருக்கு. அது எல்லாமே அதில் வந்து கிளியராக தெரியுது. இதில் என்ன அப்படின்னா, காலையில் பேட்டி எடுக்கிறாங்க ஒரு விகடனில். விகடன் வந்து வாய்ஸ் ஆஃப் காமனோட சேர்ந்து விஜய்க்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய சேனல் தான் அது. வந்து இப்போ கூட விஜய்க்காக பல வேலைகளை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஊடகங்களில் விகடனுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அவங்க வந்து களத்தில் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டர் வந்து அந்த இடம் இருக்குல்ல, அந்த கன்சோல் வச்சுருந்த, அந்த ஜென்ரேட்டர் வச்சுருந்த இடம், அந்த பில்டிங்கோடைய ஓனர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, அவங்க கேட்ட அந்த இடமெல்லாம் வந்து டிராஃபிக்காக இருக்கும், இதை விட கூட்ட நெரிசல் மோசமாக இருக்கும், இந்த இடம்தான் கூட்டம் நடத்துறதுக்கு சரியான இடம், 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்கிறாரு. மேலே மேலே பால்கனிலாம் முடிச்சு மேலே ஏறி வந்தாங்க. இந்த இடத்துல அந்த ஜென்ரேட்டர் இருக்கிற ரூம் இருக்குல்ல, அதில் தகரத்தெல்லாம் அடிச்சுட்டு இவங்க உள்ளே போயிடுறாங்க. அது உள்ளே போகிறப்ப ஜென்ரேட்டர் மேலே போய் இவங்க விழுறப்ப ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகுது, இவங்க கட்டியிருக்க ஃபோக்கஸ் லைட்லாம் ஆஃப் ஆகுது, இபி கரண்டை கட் பண்ணலை, சுற்றி எல்லா வீடுகள்லையும் மின்சாரம்லாம் இருக்குது. இவங்களுடைய ஜென்ரேட்டர் மேலே விழுந்து அதை ஆஃப் பண்ணுறாங்க. அதை ஒரு கான்ஸ்பிரசியாக கரண்டை கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜென்ரேட்டர் மேலே விழுந்ததே உங்க ஆளுங்க தான். அது அந்த தகரத்தை பிச்சுக்கிட்டு போகிற வீடியோஸ்லாம் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இவங்க இந்த எல்லாத்துக்கும் வீடியோஸ் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாமல் போச்சு. அப்போ அதை பிச்சுக்கிட்டு போகிறாங்க. இப்போ காலையிலிருந்து அவர் சொல்கிறார், காலையிலிருந்து சாப்பிடாம 7 மணிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. 12 மணி 1 மணி வரைக்கும் இவங்க ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனர்ஜி எல்லாம் லூஸ் பண்ணுறாங்க.
ஒரு அம்மா சொல்றாங்க, பாட்டு போட்டு இந்த தெருவே ஆட்டம், பைக்ல ரேஸ் விட்டுட்டு வந்தாங்க.
தெருவே ஆட்டம், பைக்கில் அங்கங்கே அப்படியே அப்படியே அங்கே எட்டு போடுறது, வளைவு போடுறது, இது எல்லாமே அங்கே அந்த இடத்துக்குள்ளேயே காலையிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட காலையிலேருந்து இவங்களுக்கு கொடுத்து சாயங்காலம் வரைக்கும் இவங்க இதே மாதிரி அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா லோக்கல் மக்களே வந்து எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க.
இரிட்டேட் ஆவாங்க.
12 மணிக்கு வருவாருன்னு சொல்லி 3 மணிக்கு வந்திருந்தா கூட இந்த விபத்து நடந்திருக்காது, 4 மணிக்கு வந்திருந்தா கூட இந்த விபத்து நடந்திருக்காது.
4 மணிக்கு.
வேலைக்கு போனவங்க சம்பள நாள் சம்பளம் முடிச்சு வாங்கிட்டு வர்றாங்க. அடுத்து வந்து காலேஜஸ்லாம் முடிஞ்சு அங்கேருந்து இறங்கி வரக்கூடிய பசங்க பிள்ளைங்க எல்லாருமே இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அவர் வந்து அங்கேருந்து வரும்போதே அவர் வந்து அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஷட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே இருந்தே வந்தார். அங்கேருந்து அந்த இதை முனிச்சாமி சாலைன்னு சொல்கிறாங்க, அங்கேருந்து அப்படியே அந்த க்ரௌடு இவரை நோக்கி இங்கேயே வந்துருச்சு.
ஆமா,
அவர் அங்கேயே மேலே எழுந்து நின்றுருந்தாருன்னா எல்லாரும் அங்கங்கே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க. மொத்த கூட்டத்தையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல காலங்க அந்த இடத்துல கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவன் இவங்க எல்லாம் அந்த ஏறி ஏறி குதிச்சாங்கல்ல, அந்த பில்டிங்குடைய ஓனர் தெளிவாக வாய்ஸ் ஆஃப் காமனுக்கு க்ளோஸாக இருக்கிற விகடனில் பேட்டி கொடுத்துருக்காரு. அது எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது.
நீங்க சொல்றதுல இன்னொரு தகவல் நான் அடிஷ்னலாக சொல்ல பார்க்குறேன். பாலிமர் இன்னைக்கு சாயங்காலம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு அம்மா பேசுறாங்க, ரொம்ப டீட்டெயிலாக பேசுறாங்க. அந்த அம்மா அரசாங்கம் இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு அரசாங்கத்தின் மீது குறைய சொல்லிட்டு, ஆனால் அந்த அம்மா சொல்லக்கூடிய மற்ற வாசம் எல்லாமே இந்த பசங்க மோசமாக பட்டாசு வெடிச்சாங்க, பெரிய பாட்டு போட்டு ரகலை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா சொன்ன முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு, விஜய் பஸ்ஸுக்குள்ள லைட்டை ஆஃப் பண்ணிட்டே தான் 1.5 கிலோமீட்டர் வந்தாரு அப்படிங்கிறத அந்த அம்மாவும் பதிவு பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது பரவலாக இன்னைக்கு மதியத்துக்கு மேலே வரக்கூடிய எல்லா பேட்டியிலும் இது பதிவாகுது.
இல்லை, அது என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் அவங்க கான்ஸ்பிரசி கிரியேட் பண்ணாங்க. அவர் லோக்கலில் கரெக்டாக அங்கே இருந்தவங்க இருக்காங்கல்ல, அவன் இப்போ அந்த ஹவுஸ் ஓனர் அவர் வீட்டு மொட்டை மாடியிலன்னு பார்த்துருப்பாரு.
ஆமா,
அங்கேருந்து கூட்டம் அப்படியே மூவ் ஆகிட்டு வரதை அவர் பார்த்துருப்பாரு. அப்போ ஒரு இடத்துல வந்து அது இதாகுது. அப்போ அந்த விஜய் நின்றுட்டு இருக்கும்போது அவர் வாட்டர் கேனை தூக்கி தூக்கி போடுறாரு. அப்போ தான் ஆம்புலன்ஸ்லாம் வருது. ஆனால் ஆம்புலன்ஸ் வர்றதையும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு கூட்டம் நடக்குது, க்ரௌடு இருக்குது, அங்கே எந்த மூலையில் என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு பெரிய சாலை, இந்த பக்கம் மயங்கி விழுந்திருக்கலாம், இதுக்கு இடையில மயங்கி விழுந்திருக்கலாம், இந்த பக்கம் இருந்து ஒரு ஆம்புலன்ஸ் வரலாம். ஆம்புலன்ஸ் வந்ததே தப்புங்கிறாங்க. ஆம்புலன்ஸில் ஏற்றி போய்கிட்டு இருக்கு, ஒரு ரெண்டு பிள்ளைங்க சைடில் நின்று எதுக்கு இவ்வளோ ஆம்புலன்ஸ், அவ்வளோ பெரிய அசம்பாவிதம்லாம் ஒன்றும் நடந்துடல அப்படிங்குது. 40 பேர் செத்துருக்கான், 80 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
விஜய் அந்த இடத்துல கலாய்க்கிறார், நம்ம கட்சி கொடி போட்டு என்ன ஆம்புலன்ஸ் எல்லாம் போகுது.
ஆம்புலன்ஸ்லாம் போகுது அப்படிங்கிறாரு. அப்போ இதில் இந்த மாதிரியான வேலைகள் இருக்குல்ல. காலையில் இவங்க வந்து நாமக்கல்லையே பில்டிங் மேலெல்லாம் ஏறி விழுந்து அது உடஞ்செல்லாம் விழுந்திருக்கு. நேற்று அதுவும் நடந்திருக்கு. இவங்க இந்த கூரைக்கு மேலெல்லாம் ஏறின்னு இருக்காங்க, அது இடிஞ்சு மொத்தமாக விழுந்திருக்கு. மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. அது கொப்போட அப்போ கீழேயே க்ரௌடு தள்ளு முள்ளில் இருக்குது, மரத்து மேலேருந்து கொப்பு மொத்தமாக உடஞ்சி விழுது. இதில் அந்த கூரையை பிச்சுக்கிட்டு வர்றதை பார்த்தப்பா தெரியும், ஒரு கடைக்குள்ளே எங்களுக்கே மூச்சு திணறல் வருது. இந்த விஜய் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அந்த 2K kids, அவனுங்கெல்லாம் கூரையை பிச்சுக்கிட்டு ஏறி தொப்பி போயிட்டாங்க. அங்கே மாட்டின பெண்கள், குழந்தைகள், அப்பாவிகள் மாட்டிக்கிட்டாங்க.
குழந்தைகள் மாட்டிக்கிட்டாங்க.
அப்போ இவங்க பண்ணின மொத்த அட்டுழியத்துலேயும் இவங்க தான். இதில் குடும்பத்தோடு வந்தவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் தனியாக வந்த இவங்க எல்லாம் ஏறி குதிச்சு கம்பியை பிடிச்சி ஏறி போயிட்டாங்க. இவங்க எல்லாம் குடும்பத்தோடு வந்தவங்க மாட்டிக்கிட்டாங்க.
இதில் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த ரவுண்டான பக்கத்தில் அவங்க கேட்குற இந்த லைட் ஹவுஸ் பக்கத்தில் கொடுத்துருந்தா நாங்கள் வந்து இன்னும் ஃப்ரீயாக இருந்திருப்போம்னு சொல்லி.
இல்லை, காலையில் தெளிவாக போட்டிருக்காங்க. அவங்க கேட்ட அந்த உழவர் சந்தை திடல் ஒரு ரோடு தான், இது 2 ரோடு. அந்த ஒரு ரோடு இருக்கக்கூடிய அதுலேயே வந்து இவங்க நாங்கள் கேட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஆறு, அமராவதி ஆறு, பெட்ரோல் பங்கு இருக்குது.
அமராவதி, ஆமாம், லைட் ஹவுஸ் பக்கத்தில் அமராவதி யாரு? ஆமாம்.
இவங்க பண்ணுற அட்டூழியத்துக்கெல்லாம் இவங்களை நம்பி அங்கே கொடுக்க முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த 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 ஹவுஸ் ஓனர் காலையில் அவர் பேட்டியில் சொல்கிறார், அவர்கிட்ட அந்த, ஏன்னா இவங்க இமேஜே கிரியேட் பண்ணுறது என்னென்னா, அங்கன்னா 4 பக்கம் சாலை இருக்கும். இப்போ ஹைவேல கொடுத்துருந்தா கூட 4 பக்கம் எப்படி சாலை இருக்கும்? 2 பக்கம் தான் சாலை இருக்கும், ரைட் சைடில் கடைகள் தான் ஏதோ ஒன்று இருக்க போகுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே சைடில் போகிறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. அதெல்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் தெருக்களில் உள்ள இடம் இருக்குது, வந்தவங்க எல்லாம் வெளியூர்லேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் தெரியாது. இன்னொன்று, யாருக்குமே வெளியே போகிற எண்ணம் இல்லை. ஒரு அம்மா ஹாஸ்பிட்டலில் படுத்து வந்துட்டு பேட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க 6 மணிக்கு அவர் வரலை, அவங்க காலையிலேருந்து இருக்காங்க. 6 மணிக்கே அவங்களுக்கு மூச்சு திணறல் இதெல்லாம் வந்துருச்சு. நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் வர்றேன், விடமாட்டுக்காங்க. உள்ளே இரு, இல்லை இப்போ வந்துடுவார் இப்போ வந்துடுவாருன்னு உள்ளேயே தள்ளுறாங்க. நான் அப்படி இப்படிமா மெதுவாக தப்பிச்சே வந்தேன். அப்போ 6 மணிக்கே மயக்கம் வந்துருச்சு. அவர் வந்தது 7 மணிக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனது 7:15 7:30க்கு. அப்போ இந்த இடைவெளி இருக்குல்ல, இப்போ இவ்வளவு நெருக்கடிக்குள்ளே இவங்களை வச்சு இதை வந்து பண்ணது யார்? இதில் முழுக்க முழுக்க இதுக்கு வந்து விஜய் தான் காரணமாக இருக்க முடியும்.
இல்லை, நீங்கள் பேட்டி கொடுக்க ஹாஸ்பிட்டல்லேருந்து பேட்டி கொடுத்தவங்களே உண்மை கிடையாது, அவங்கெல்லாம் ஃபேக்கு, அவங்களாம் 200 ரூபா வாங்கிட்டு பேட்டி கொடுத்துருக்குறாங்க.
அதில் அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிறவனுக்கு வந்து விஜய் ரசிகர் கமெண்ட் போடுறான், 200 ரூபா வாங்கினியா 500 ரூபா வாங்கினியா அப்படிங்கிறான். நீ எல்லாம், ஒரு அம்மா வந்து நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, செத்து போவ அப்படின்னு வந்து கமெண்ட் போடுறான். இதெல்லாம் வந்து என்ன மனநிலையே தெரியல. இன்ஸ்டாக்குள்ள அவங்க பண்ணக்கூடிய இந்த அழிச்சாட்டியம் இருக்குல்ல, அடிப்படையில் இவங்கெல்லாம் எப்படி வந்து அடிப்படையில் ஒரு மனிதத்தன்மை இவங்ககிட்ட இல்லை, அறம் இல்லை, ஒரு பொது சமூகம் சிவில் சமூகம் குறித்தான எந்த புரிதலும் இல்லை, எதுவுமே இல்லாத இந்த ஜோம்பி கூட்டத்தை வச்சு இந்த மாஸ்க் காட்டுறது இருக்குல்ல, இதையே தன்னுடைய வேலையாக விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அதுவே வந்து அவரே வந்து கொஞ்சம் மோசமான சைக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
இல்லை, எனக்கு இதில் ஒரு கேள்வி வருது. நீங்கள் வந்து இப்போ 2K kids இது மாதிரியான ஆட்கள் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களங்களில் முன்னாடி நின்றவங்க, உளவியல் டாக்டராக அறியப்பட்டவங்க, இவங்க எல்லாமே வந்து இது ஒரு சதி, எப்படி மினிஸ்டர்ஸ் எல்லாம் உடனே வந்தாங்க, சிஎம் வர்றாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேன், இவங்க யாருக்குமே இவங்கெல்லாம் நியூஸ் பேப்பரே படிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி போன வருஷம் வெள்ளம் புயல்லாம் வந்துச்சு. இந்த விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரிலாம் பாதிப்புக்குள்ளாச்சு. துணை முதலமைச்சர் வந்து காலையில் இந்த கடலூர் இங்கெல்லாம் பார்த்துட்டு கிருஷ்ணகிரி போகிறாரு. திருவண்ணாமலை போய் தான் அவர் கிருஷ்ணகிரி போகிறாரு. அதுக்கு பிறகு திருவண்ணாமலையில் அந்த பாறை ஒன்று இடிஞ்சு உள்ளது. கிருஷ்ணகிரிலேருந்து அவர் திரும்பி இங்கே வர்றாரு. ஒரே நாளில் விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி போயிட்டு திரும்ப திருவண்ணாமலை, கடலூர், பாண்டிச்சேரி போயிட்டு அவர் வந்தார் ஒரே நாளில். இந்த வெள்ள பாதிப்பப்ப திருநெல்வேலி, தூத்துக்குடியில் வெள்ளம் நடந்துச்சு. ஒரே மறுநாள் நைட்டோட நைட்டாக போய் அந்த வெள்ளத்துக்குள்ளேயே போய் நின்று அந்த மாரி செல்வராஜ்லாம் குடும்பங்களை கூட்டிகிட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கெல்லாம் இருந்ததெல்லாம் பார்த்தோம். இப்படி எல்லா இடத்துக்குள்ளேயும் ஒரு நாள் ராத்திரி 2 மணிக்கு வேளச்சேரியில் ஒரு ஏரியை போய் அதில் தண்ணி தேங்க விடாமல் திறந்து விட்டுட்டு போகிறாங்க. இது இப்படி வந்து அது உடனுக்குடனே செய்யக்கூடிய எந்த இவங்கெல்லாம் ஒன்றும் நியூஸ் பேப்பர், இவங்கெல்லாம் இன்ஸ்டாவில் கமாண்டுக்குள்ள அரசியலை படிக்கிறவங்க. அதில் வரக்கூடிய ரீல்ஸ் கூட பார்க்க மாட்டாங்க. கமாண்டுக்குள்ளே, கான்ஸ்பிரசிக்குள்ளே, ஃபேஸ்புக் ஸ்டோரிக்குள்ளே அரசியலை படிச்சுட்டு மனசுக்குள்ளே நம்மளை சுற்றி இந்த உலகம் சதி செய்கிறது அப்படிங்கிறமான ஒரு மனநிலையிலே இருக்கிறவங்க. அடிப்படையில் இது ஒரு மன நோய். ஒரு பத்திரிகையாளர் வந்து எழுதியிருக்கிறார், சரவணன் சந்திரன் சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸில், இந்தியா டுடேயில், ஆனந்த விகடனில் இப்படி பெரிய பத்திரிகைகளில் வேலை பார்த்தவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். நாவல், கட்டுரை தொகுப்புலாம் எழுதியிருக்காரு. சரவணன் சந்திரன் ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் எழுதியிருக்கார். இப்போ இல்லை, 2024 இந்த இது நடக்கிறப்பல 2024 எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் விஜய், அவர் ப. சிதம்பரத்தெல்லாம் பேட்டி எடுத்தவர், விஜயை பேட்டி எடுக்க போயிருக்காரு. அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காரு. நான் இந்த மாதிரி உங்கள் ரசிகர் ஒருத்தனை பார்த்தேன், அவன் உங்களை மாதிரியே வந்து கையில் கர்ச்சிப்பை கட்டிட்டு வந்து ஆட்டோவை கண்ணாடியை உடச்சி கையில் ரத்தத்தோடு அப்படியே ஏன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான், இப்படிலாம் பண்ணுறதை ஏன் நீங்கள் ஊக்குவிக்கீங்கன்னு கேட்டேன். அவர் அதுக்காக கோவப்படுவார், வருத்தப்படுவார்னு நான் நினச்சேன். அவர் அதை ரசித்து சிரித்தார் அப்படின்னு அவர் வந்து அவர்கிட்ட நான் இதை கேட்ட ஆடியோ ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவருக்கு தெரிஞ்ச பவுன்சர்ஸ் அவங்க வந்து இந்த ரசிகர்களை வந்து அவர் எப்படி டீல் பண்ணுவார், இப்போ பார் நான் கை காட்டுறேன் எப்படி வர்றானுங்க பார் அப்படின்னு சொல்லி கை காட்டுறது, அவங்க கூட்டமாக ஓடி வரும்போது இவர் கேரவன் ஏறி உட்காந்துட்டு அவங்க எல்லாம் அடித்து துரத்து அப்படின்னு பவுன்சர்கிட்ட சொல்கிறது, இவங்க அடித்து துரத்துறது, அதை உள்ளே உட்காந்து ரசிச்சுட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்கிட்ட பவுன்சர்ஸ் சொல்லியிருக்காங்கன்னு அவரும் எழுதியிருக்காரு. பவுன்சர்ஸ் வந்து ஒரு மூத்த நடிகர்னு சொல்லி ஒரு பேட்டி இருக்குது. ஒரு சீனியர் நடிகை ஒரு படத்துடைய சீனில் வந்து தீபாவளி பட்டாசை வந்து நான் வாயில் வச்சு தான் பற்ற வச்சு போடுவேன் அப்படின்னு வந்து இவர் அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்காரு. அந்த அம்மா வந்து இப்படிலாம் பண்ணாத தம்பி, உங்களை பார்த்து சின்ன பசங்க வாயில் வச்சு பற்ற வைப்பாங்க, அவங்களுக்கு வாயில் பிரச்சனை வரும், இது வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் என்கேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு விடாப்பிடியாக நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி அப்புறம் எல்லாரும் அட்வைஸ் பண்ண பிறகு வாய் பக்கத்தில் வச்சு பற்ற வச்சு போட்டிருக்காரு. அப்போ இவருடைய இப்போ லாஸ்ட்டாக 2 நாளைக்கு முன்னாடி பார்க்குறோம், அவர் அவ்வளோ பெரிய க்ரௌடுக்குள்ளே உட்காந்து அவன் வந்து கரண்ட் கம்பு மேலே ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறான், வீட்டு பால்கனியில் அடுத்தவங்க வீட்டு கூரை மேலெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கான். இவர் வந்து உட்காந்து காருக்குள்ளே உட்காந்து லைட்டை ஆஃப் பண்ணி அதில் ஒரு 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 மோசமான அந்த சிரிப்பே ஒரு வில்லத்தனமான சிரிப்பு.
ஆமாம், இல்லை அப்படி இப்படி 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 உட்காந்து அவர் பார்க்குறாரு,
இப்படி உட்காந்து ஒரு சிரிப்பு சிரித்து திரும்ப அவன் லைட் வந்தோடனே ஏன்னு கத்துறாங்க, திரும்ப லைட் ஆஃப் பண்ணோன்னு அமைதியாக வராங்க.
கத்துறா.
இப்படி ஒரு ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்கீங்க. நான் பெரியாரை என் கொள்கை தலைவருங்கிறீங்க, வேலுநாச்சியார் என்னுடைய கொள்கை தலைவருங்க, அஞ்சலை அம்மாள் என் கொள்கை தலைவருங்க, இந்த பக்கம் அண்ணா அந்த பக்கம் எம்ஜிஆருங்கிறீங்க. எந்த அரசியலும் இல்லாமல் நடு வண்டிக்குள்ளே ரோட்டில் நின்று கூட்டத்துக்குள்ளே லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அதை அவன் மூஞ்ச பார்த்து அவனுக்கு கத்துறதுல உனக்கு ஒரு சந்தோஷம் அடைகிறா. இது இந்த ஹிட்லருடைய மனநிலை. இது தன்னை தானே ரசிச்சுக்கிட்டு இந்த க்ரௌடுடைய இந்த போதை இருக்குல்ல, நான் இந்த போதையை ரசித்து இதை ஊட்டி ஊட்டி வளர்க்குறது. இதுக்கு வந்து இப்போ நேற்று காலையில் ஒரு வீடியோ வைரல் ஆகுது, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உள்ள வீடியோ. என்ன அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் ஒரு கோயிலுக்கு போகிறாரு. போலீஸ்காரங்களுக்கு யாருக்கு எதுவும் சொல்லலை, 10 காரோட போய் அங்கே டிராஃபிக் ஆக்கி விட்டுறாரு. போலீஸ்காரங்க வந்து இதே உங்களுக்கு வேலையாக போச்சு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, போலீஸை சுற்றி கட்சிக்காரங்கெல்லாம் வந்து உடனே டைட்டில், காவல்துறை அதிகாரியை சுத்து போட்ட தாவேக்காவினர், மாபெரும் தலைவராக எழுந்த புஸ்ஸி ஆனந்தன் ஒரு டைட்டில் வச்சு ஒரு வீடியோ வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த போலீஸ்காரர் கேட்குறாரு, நீங்கள் வர்ற தகவலை முன்னாடியே சொன்னீங்கன்னா நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், நாங்கள் டிராஃபிக் ஒழுங்கு பண்ணுவோம், இது எதுவுமே சொல்லாமல் திடீர் திடீர்னு வந்து இப்படி பண்ணுறீங்களே, இந்த திடீர் திடீர்னு ஒரு இடத்துல எந்திரிச்சு நின்று ஒரு 500 பேர் அங்கே சுற்றி நின்றுட்டு அதில் ஒரு மாஸ்க் காமிச்சு நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு காட்டுற ஒரு ஒஸ்டான மனநிலை.
ஆமாம்.
நீங்கள் எல்லாம் அண்ணா குறித்தெல்லாம் தயவு செஞ்சு இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. அண்ணாலாம் வந்து அவ்வளவு கட்சியை வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அவ்வளவு ஒழுங்காக கட்சியை நடத்துகிறவர். நுங்கம்பாக்கத்தில் வாங்கின கிரவுண்டே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கட்சி அலுவலகத்துக்கு பிறகு ஒரு கிரவுண்டு வாங்குறாங்க. அந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி வர்றப்ப இறந்துடுறாங்க 2 பேர். அதை விற்றுட்டு தேனாம்பேட்டையில் இடம் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து கான்சியஸாக தொண்டர்கள் மேலே இருக்கக்கூடிய தலைவர் அவர்.
இப்போ இதில் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ அடிப்படையில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. இவர் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வந்தது ஒரு சிக்கல் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமாக சொல்கிறதுன்னா, இவர் வந்து 12:45 1 2 மணிக்கும் வந்திருந்தா அந்த பிரச்சனை இருந்திருக்காது அப்படிங்கிறாங்க. தலைவர்கள் இது மாதிரி கூட்டத்துக்கு வர்றதுல தாமதமாகிறது இயல்பு தானே?
இல்லை, தலைவர்கள் கூட்டத்துக்கு வர்றதுல தாமதமாகிறது இயல்பு தான். இப்போ வந்து 8:45க்கு அவருக்கு நாமக்கல்லன்னு நேற்று அவங்க ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காங்க. இது செய்திகளில் வந்ததில்லை, வதந்தி கிடையாது. ஆனால் இவர் 8:45க்கு சென்னை ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு. எங்க நான் இல்லை, அதை அறிவிக்கணும்ல.
இல்லை முன்னாடி நாள் ஏதாவது கூட்டத்துக்கு போயிருக்கலாம். ஏதாவது
நீங்கள் வந்து அதை அறிவிக்கணும். நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து தாமதமாகிவிட்டது, நாளை இந்த கூட்டம் வந்து நான் வர்றதுக்கு 2 மணி ஆகும் அப்படின்னா அவன் 2 மணிக்கு வர்றதுக்கு தயாராகும். ஆனால் நீங்கள் 8:45க்கு இங்கே ஏறி நீங்கள் ஒருவேளை போகிற வழியில் டிராஃபிக் அப்படின்னா நீ 8:45க்கு திருச்சியில் இருந்தாவது ஒரு 7 மணிக்கு கிளம்பியிருக்கணும். அதுவும் இல்லை. முதல் நாள் உங்களுக்கு அவ்வளோ பெரிய அரசியல் நிகழ்வு எதுவும் பொது நிகழ்வு எதுவும் கிடையாது. அப்போ அது நீங்கள் 8:45க்கு அங்கன்னு சொல்லிட்டு 8:45க்கு வரீங்க, 2 மணிக்கு நீங்கள் நாமக்கல் போகிறீங்க. அடிப்படையில் இதை எல்லாத்தையுமே இவங்க வந்து வெற்றியாக கொண்டாடுறது இருக்குல்ல. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு அரசியல், கட்சி, ஒழுங்கு எதுவுமே தெரியாது.
மதுரையில் மாநாடுனாங்க, முத நாள் ராத்திரியே க்ரௌடு வருது, அப்போவே வந்து சேர்றாங்க. இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னா, இப்போ மற்ற அரசியல் கட்சிலாம் இருக்குது, என்ன பண்ண 6 மணிக்கு பொதுக்கூட்டம், 4 மணிக்கு வருவாங்க. இந்த மேடை போடுறவங்கெல்லாம் காலையில் இருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
4 மணிக்கு வர ஆரம்பிப்பாங்க, 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, 10 மணிக்கு முடிப்பாங்க. இவங்க வந்து காலையிலே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால தான் இவங்க கரூரில் நடந்த முப்பெரு விழாவில் காலையிலே போய் ஃபோட்டோ எடுத்து யாருமே வரவில்லை, டேய் கூட்டமே சாயங்காலம் தான்டா, அவ்வளோ பெரிய மீதி எல்லா கட்சியுமே ஆர்கனைஸாக போகணும். இப்போ அந்த சட்டம் ஒழுங்கு காவல்துறை அதிகாரி டேவிட் ஆசீர்வாதம் அவர் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு 137 போலீஸ் தான், ஆனால் இங்கே 500 பேர் போட்டிருக்காங்க. 500 பேர் போட்டு கட்டுக்கடவுள் மொத்தமாக க்ரௌட் அப்படியே அந்த ரவுண்டானால சுற்றி நிற்கிது. ஒரு இடத்துல போலீஸ்லாம் இருக்காங்க. அந்த வண்டி வந்தோடனே மொத்தமாக அது நாமக்கல் நினைக்கிறேன், குடு குடுன்னு ஓடி வர்றாங்க.
அந்த விஷயம் நானும் பார்த்தேன்.
அவ எந்த இடத்துலையுமே எந்த விதமான ஒழுங்கும் இல்லாத அடிப்படையில் அரசியல் கட்சிகள் குறித்த புரிதல் கூட இவங்களுக்கு கிடையாது. இதுக்கு முன்னாடி இவங்க எந்த பொதுக்கூட்டமும் பார்த்தது கிடையாது, எந்த மாநாடும் பார்த்தது கிடையாது. காலையிலிருந்து தனக்காக ரசிகர்கள் காத்திருக்கிறத அவர் சாதனையாக அவங்க பேசுனதுனால தான் அவங்களும் அந்த போதைக்குள்ளேயே இருக்காங்க. 12 மணிக்கு வர்றதா சொன்ன இடத்துக்கு அவன் காலையில் 6 மணிக்கு வர வேண்டிய தேவையும் கிடையாது. பக்கத்தில் இருந்து பார்க்கணுங்கிற மோகம். அப்போ அந்த இடத்துல எதுவும் இப்போ மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட்டங்கள், பெரிய கூட்டங்கள் நடத்துறதா இருந்தால் அவங்களே தண்ணி ஏற்பாடு பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து கழிப்பிட வசதி வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கும். ஜல்லிக்கட்டு போராட்டத்திலேயே தனியார் கழிப்பிட வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. அப்படி ஏதாவது இவங்க ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்களா? இவ்வளோ பெரிய க்ரௌடு வருது, நீ சொன்ன 10,000 பேர் வந்திருந்தா கூட உனக்கு காலையிலேருந்து வருவாங்கன்னு தெரியும். அவங்களுக்கு அங்கே வந்து சாப்பாடு கொடுத்தீங்களா, தண்ணி கொடுத்தீங்களா, குறைந்தபட்ச கழிப்பிட வசதியாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்களா? எதுவுமே பண்ணலை. கடைசியாக வந்து வரும்போது அந்த இவங்க சொல்கிறாங்க தடியடி அடித்து கலைச்சாங்கன்னு, அந்த தடியடியை புஸ்ஸி ஆனந்த் காரு நிற்கிது. அதாவது விஜய் ஒரு வேனில் வர்றாரு, புஸ்ஸி ஆனந்த் தனி காரில் வர்றாரு. ஏற்கனவே ரோடு க்ரௌடாக இருக்குது, அவர் காருக்குள்ளே உட்காந்துட்டு வழி வேணும் வழி வேணுங்கிறாரு. நாங்கள் 50 மீட்டர் அங்கேயே வச்சு பேச சொன்னோம், ஆனால் அவங்க முடியாதுன்ட்டாங்க, டிஎஸ்பி சொன்னதை கேட்கலன்னு இன்னைக்கு வந்து டேவிட் ஆசீர்வாதம் சொல்கிறாரு. ஆனால் காருக்குள்ளே உட்கார்ந்த புஸ்ஸி ஆனந்த் முன்னாடி தான் அவருக்கு வழி ஏற்படுத்துறதுக்கு போலீஸ் வந்து ரெண்டு பக்கமும் ஒழுங்குபடுத்தியிருக்கு. அந்த வீடியோவை போட்ட நீ இப்போ இந்த விஜய் ரசிகர்களுடைய அயோக்கியத்தனமான விஷயம் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்துக்கு வண்டியை வழி விடுறதுக்காக தடியடி நடந்துச்சுங்கிறத சொல்ல மாட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து மாபெரும் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காருக்குள்ளே தான் உட்காந்துருந்தார். ஒரு நல்ல தலைவனாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவர் முதல்ல காரை விட்டு இறங்கியிருக்கணும், இறங்கி வழி விடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவ்வளோ பெரிய க்ரௌடு இருக்குது, நான் அந்த வேன்லேயே போகிறேன், அல்லது விஜய் வந்து ஒரே வண்டியில் போயிடுவோம். இது எதையுமே இவங்களுக்கு பண்ண தெரியாது. அப்படியான எந்த ஒழுங்கு பண்ணுற அடிப்படை மனநிலையே கிடையாது. நீங்கள் விஜயகாந்துடைய பல கூட்டங்களில் பார்த்துருப்பீங்க, அவர் இறங்கி அந்த நடிகர் சங்க கூட்டத்தில் முதற்கொண்டு அவர் இறங்கி வழியெல்லாம் ஏற்படுத்துவார்.
ஆமாம்,
எல்லா கட்சியிலுமே தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் ரோட்டில் இறங்கி வழி ஏற்படுத்துறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது பல இடங்கள்ல இந்த மாதிரி கூட்டத்தில் க்ரௌடில் வர்றதை நம்ம பார்த்துருப்போம். அப்படி புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. ஆனால் அவர் காரை விட்டு இறங்கவே இல்லை, அந்த க்ரௌடை விலக்கி போலீஸ் விட்டுட்டு இருக்கும்போது. ரெண்டாவது அவர் இறங்கி சொன்னால் இவங்க கேட்பாங்களான்னு வர தெரியாது, அது இன்னும் ஒன்று.
அவருக்கு ஒரு பயம் இருக்குல்ல.
இப்போ வந்து ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர் இறங்கி வழி விடுங்கப்பா அப்படின்னு சொன்னால் அவங்க கட்சிக்காரன் வழி விடுவான்.
புஸ்ஸி ஆனந்த் சொன்னால் இவன் கேட்பானான்னு வர தெரியாது. ஏதாவது ஒரு கடுப்பில் பிடிச்சி மண்டையிலே அடிச்சு விட்டோம்னா கஷ்டம்.
சிக்கலாயிரும்.
அப்புறம் அந்த பழியை வேற திமுக மேலே போடுறதுக்கு 4 கதை எழுதணும். இப்படி கட்சி தலைமையில் ஆரம்பிச்சு இதில் வந்து முழு தான். இந்த ஒரு வருஷம் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, 2024க்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் என்ன பயிற்சி கொடுத்தீங்க? அரசியலே தெரியாத கம்பெனி ஆட்களை வச்சு நீ அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறல. இவங்க யாருமே அரசியல்வாதி கிடையாது. ஆதவர்ஜுனா கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏவாக இருந்தாலும் அவருக்கு வாங்கின 3000 ஓட்டுங்கிறது எங்கள் ஊரில் ஒன்றிய கவுன்சில் வாங்குற ஓட்டு. அவர் வந்து ஒரு தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்திருக்கலாம் பாண்டிச்சேரியில். அது வந்து நாங்குநேரி ஒன்றியத்தில் ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஓட்டு, சென்னை கார்பரேஷன் கவுன்சிலர் ஓட்டு அதை விட அதிகமாக இருக்கும். அப்போ அவருக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கிரவுண்ட் ரீதியான எதுவும் தெரியாது. ஜான் ஆரோக்கியராஜுக்கு தெரியாது. கூட இருக்கிற ஒரே அரசியல்வாதி நிர்மல்குமார் மட்டும்தான். அது ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட்டு, டைரெக்டாக அங்கேருந்து அதிமுக ஐடி விங்கு, அதுவுமே களத்தில் எதுவுமே கிடையாது. அப்போ அரசியல் ரீதியாக எதுவுமே தெரியாத, கட்டமைப்பு குறித்து எதுவுமே தெரியாத மக்களை என்றைக்குமே இப்போ ஏன் வந்து செந்தில் பாலாஜி உடனே போகிறார் அப்படின்னா, அவர் தான் அந்த தொகுதி எம்எல்ஏ, அவர் தான் அந்த அங்கே வந்து அந்த அந்த மக்களோட நேரடியாக தினந்தோறும் தொடர்பில் இருக்கக்கூடியவர். அந்த இறந்து போனவங்க தெருவில் 2 கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அதில் வந்து பொறுப்பு இருக்குது. இவங்க வந்து இந்த வேட்டி கட்டின அரசியல்வாதிகள் குறித்து தொடர்ச்சியாக அந்த சங்கர் படங்கள் ஆரம்பித்து எல்லாரும் உருவாக்கி வச்சிருக்க பிம்பத்துக்குள்ளேருந்து தான் அந்த சதிகள்லாம் உருவாக்குறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், உங்கள் ஒவ்வொரு ஏரியாவிலையும் உள்ள வட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ டெய்லி 4 பேர் போய் ஒரு மனு கொடுப்பான். ஏதோ ஒரு வேலைக்கு போய் நிற்பான். டைரெக்டாக மக்களோட கனெக்ட் ஆகி நீயா நானால கூட ஒரு இது நடந்திருக்கும், டிபேட் நடந்திருக்கும். வட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர் இருக்கிறவங்களுக்கும் பொதுமக்களுக்கும். இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியா பதிவு வைரலாக வச்சு ஒருத்தர் வந்து பஞ்சப்பையோடு அலைஞ்சு எனக்கு ஜாதி சான்றிதழ் வாங்கி தந்ததுனால தான் நான் வந்து இன்னைக்கு வந்து ஃபாரினில் வசதியாக இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு ஒன்றிய துணை செயலாளரை பற்றி எழுதின ஸ்டேட்டஸ்லாம். அப்போ இப்படியான பணிகளோடு அவங்க இயங்கிக்கிட்டு இருக்கிறது எதுவுமே இந்த மீடியாக்காரங்களோ சினிமாக்காரங்களோ இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பெருசாக காட்டல. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாம் சதி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சினிமாவில் நடக்கிற சதிகளை தான் இதுக்கு பின்னாடி. அதனால் இவங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும். அதனால தான் ஆனால் அந்த சதியை பண்ணுறதே இவங்க தான். இந்த விஜய் மாதிரி ஆதவர்ஜுனா மாதிரியான ஆட்கள் தான் அதை பண்ணுறாங்க. இந்த சாவுல அரசியல் பண்ணுறதா சொன்னாங்களே, சாவு விழ தொடங்கின உடனே முதல் முதல்ல அதில் அரசியல் பண்ணது விஜயும் விஜயோடைய ஆட்களும் தான்.
எனக்கு இறுதியான ஒரு கேள்வி, விஜய் அந்த இடத்துல இல்லாதது ஒரு மிக முக்கியமான ஒரு விமர்சனமாக மாறி இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்திருந்தா திரும்ப கூட்டம் கூடி இதை விட நெருக்கடியாக இருக்கும், இதை விட வந்து உயிர் பலி ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அவனுக்கு அறிவே கிடையாதான்னு கேட்குறேன் அவங்க கட்சிக்காரனுக்கு. பாதிப்பு ஏற்பட்ட இடத்துக்கு விஜய் வந்தாலும் நாங்கள் கூட்டத்தை கூடி மேலும் பாதிப்பு ஏற்படுத்துகிற ஆளுங்க தான் எங்கள் ஆளுங்க அப்படின்னா, நீ அவங்கள வச்சு இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டம் வந்து முதல் தப்பு. சரி, அதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறீங்க. அவர் சென்னைக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. திருச்சியிலே இருந்திருக்கலாம், கரூர்லேயே இருந்திருக்கலாம். கரூர் கட்சிக்காரங்களை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லிருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் ஏன் வரல? ஆதவர்ஜுனா ஏன் வரல? காலையில் போய் நீதிபதியை பார்க்க தெரிஞ்ச நிர்மல்குமார் வந்து அங்கே நின்றுருக்கலாம்ல. அதிமுக காரங்க இருக்காங்க, விஜயபாஸ்கர் வர்றாரு, MR Vijayabaskar வர்றாரு, செந்தில் பாலாஜி காலைல சீமான் வந்து ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்களை பார்க்கறதுக்கு ஆறுதல் சொல்ல வர்றாரு, பிரேமலதா வர்றாங்க.
பிரேமலதா வர்றாங்க.
சீமான் உள்ளே போகிறப்ப ஏய் எங்கே போகிற அப்படின்னு விஜய் ஆளுங்கெல்லாம் கத்துறாங்க. இவங்க எல்லாம் சாட்டை துரைமுருகன் இதெல்லாம் டேய் சும்மா இருக்கடா அப்படின்னு அவங்க கத்துறாங்க. உண்மையிலே வந்து விஜய் உள்ள போய் நீ என்ன பண்ண போற அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள்லாம் கொஞ்சம் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம், நீ உள்ளே போய் என்ன பண்ண போற, நீ உள்ளே போய் திரும்ப நெருக்கடி தான் ஏற்படுத்துவ. ஒரு இந்த மாதிரியான ஒரு பேரிழப்பு நடந்தால் 4 கட்சிக்காரங்க வந்து ஆறுதல் சொல்லுவாங்க அப்படிங்கிறதே அந்த கட்சிக்காரனுக்கு தெரில.
அந்த கல்ச்சரே தெரியும், என்னன்னே தெரியல அவங்களுக்கு.
என்ன ஒன்றுமே தெரில. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்த அன்னைக்கு ராத்திரி பல கட்சி தலைவர்கள் வந்து போலீஸ் வேட்டையாடிக்கிட்டே இருக்கு, வீடு வீடா புகுந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம 4-5 கட்சி தலைவர்கள் ஊருக்குள்ளே போகிறதன் மூலமாக போலீஸ் அட்ராசிட்டியை தடுக்க முடியுங்கிறதுக்காக போனாங்க. ராத்திரியோட ராத்திரியாக அங்கங்கே இருந்து கிளம்பி அங்கே போனாங்க. அப்படியெல்லாம் கட்சி தலைவர்கள் செயல்படுவாங்கங்கிறது இவங்களுக்கு தெரியவே செய்யாது. காலையில் அவங்க விட்ட உடனே எஸ்கேப்பு.
விட்டோடனே எஸ்கேப்பு.
இவங்களை பொறுத்த எதுக்கு இவ்வளோ கட்சிக்காரங்க வர்றாங்க அப்படின்னே யோசிக்க. அதனால தான் நீ உள்ளே போய் என்ன பண்ண போற அப்படின்னு வந்து சீமானை கேட்குறாங்க பின்னாடி நின்றுக்கிட்டு. அவங்க கட்சிக்காரங்க கத்துறாங்க. அப்போ ஒரு இந்த மாதிரியான இழப்புகளில் கட்சிக்காரங்க வந்து ஆறுதல் சொல்லுவாங்கங்கிறது கூட அடிப்படை கூட. ஒரு இழவு வீட்டுக்கு 4 பேர் வருவாங்க, வர்றவன் 10 குழந்தைங்க செத்து கிடந்தா பாவம் ஆட்டோமேட்டிக்காக அழுக வரும். அதுவே இவங்களுக்கு புரியல, எதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது 2 பொம்பளை பிள்ளைங்க நின்று அவ்வளோ பெரிய அசம்பாவம்லாம் நடக்கலை, எதுக்கு இவ்வளோ ஆம்புலன்ஸுங்குது. எனக்கு உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டில் தான், நம்ம தமிழ்நாடு குறித்து நமக்கு ஒரு பிம்பம் இருக்குது, நம்ம ஒன்று பார்த்துருக்கோம், நம்மளாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா, இவங்க எல்லாம் உண்மையிலே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்களான்னு எனக்கு சந்தேகம் வருது. இவங்க எதுவுமே தெரியாத எப்படி இப்படி ஒரு க்ரௌடை எங்கேருந்து உருவாச்சுன்னு தெரில.
இது கேட்கும்போது ரொம்ப மனவேதனையாக தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை வந்து இது மாதிரியான கூட்டங்கள், வந்து ஒரு கலங்கடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இது குறித்து வந்து சில முக்கியமான உரையாடல் நடக்க போகுது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.